வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய அழகிய திங்கட்கிழமை காலை வணக்கம். இன்னையோட 8வது நாள் ஆகுது. இன்னைக்கு திருப்பாவையும் திருவெம்பாவையும் 8வது பாடல் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவை 8வது பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற இந்த அழகான பாடலுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு சொன்னா பொழுது விடிந்து விட்டது பார், கீழ்வானம் சிவந்து விட்டது அப்படிங்கிறாங்க. எருமை சிறுவீடு என்றால் அதிகாலை வேளையில் எருமை தனது பசியை போக்கிக் கொள்ள பனி படர்ந்த புல்லையும் மேயுமாம். மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் அப்படிங்கிறதுக்கு பனி படர்ந்த புல்லை தின்பதற்காக அனைத்தும் ஒரு இடத்தில் கூடியிருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தமாகிறது. போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை அப்படிங்கிற வரிகளுக்கு எல்லா தோழிகளும் நீராட செல்ல தயாரான பொழுது நீ இன்னும் வரவில்லை என்ற செய்தியை கூறினேன். ஆகையால் அவர்களும் உன்னை எழுப்ப என்னுடன் வந்துள்ளனர் அப்படின்னு அழகா அவங்களை எழுப்புற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கும்.
இந்த
பாடல் நமக்கு ஒரு அழகான பொருளையும் தருது. மகிழ்ச்சியை மட்டும் சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கிறது. எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்துவிட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்க போக வேண்டும் அப்படின்னு அவசரப்படுத்துகிறார்கள். ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும், கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும், தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே, உடனே கிளம்பு அப்படின்னு ரொம்ப அழகா கிருஷ்ண பெருமானுடைய பக்தியின் பொருட்டு இந்த பாடலை பாடியிருக்காங்க.
அவன்
ஒரு பக்தைக்கு கிருஷ்ண பரமாத்மா எப்படி தன்னுடைய அருளை பொழிகின்றார் அப்படின்னு அந்த பாடல்ல ரொம்ப அழகா குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது திருவெம்பாவை 8வது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடு ஏலோர் எம்பாவாய். அவ்வளவு அழகான இந்த பாடலுடைய பொருளானது, தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகிறது, சரிகம பத நீ என்னும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகிறது.
நம் அண்ணாமலையார் கோவிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றது. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய்.
இந்த உறக்கத்துக்கு
சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியும் அல்லவா? அவர் வராக வடிவம் எடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு அப்படின்னு தோழியை எழுப்புற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த அழகான பாடலில் மாணிக்க வாசகர் நமக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறார். அதாவது, இறைவன் மனிதர்களில் உள்ள இருளை போக்குபவர். பனி படர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காலையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகிறாரோ அதுபோலவே ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இரு சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெள்ளமாக்குகிறார். உண்மைதானே? இறைபக்தி எங்க உதிக்கிறதோ அந்த மனசுல இருக்கிற அறியாமை நீக்கப்படுது. அந்த மனசுல இருக்கிற பொறாமையும் பேராசையும் தான் தான் அனைத்தும் அப்படிங்கிற ஆணவத்தையும் அந்த இறை பக்தியானது அழித்து ஒழிக்கிறது. ரொம்ப அழகான பாடல் இது. இன்னைக்கு திங்கட்கிழமை, சிவபெருமானுக்கே உரிய அற்புதமான நாள். இன்னைக்கு அழகா காலையில வழிபாடு முடிஞ்சிருச்சு.
இந்த மார்கழி மாதம்.
விளக்கேத்தும் போது பெண்கள் மாதவிடாய் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எப்பவும் போல உங்களுடைய வாசல்ல அழகா கோலமிட்டு நிலைவாசல்ல மட்டும் தீபம் ஏத்துங்க. பூஜை அறையில வேற யாராவது ஏத்த சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய உடல் நல்லா ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்து வழிபாடு தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.